இரண்டு தம்பதிகள், அவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. அப்போது நமக்கு இன்னும் குழந்தை இல்லையே, நம்ம வந்து சிவன்கிட்ட போய் முறையிடலான்னு ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சிவன் கோயில், அங்கே போய் சிவனை பற்றிக்கிட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த சிவன் சொல்கிறாரு, உங்களுக்கு குழந்த பிறக்கும், ஆனால் உங்களுக்கு அறிவான குழந்தை வேணுமா அல்லது ரொம்ப அறிவில்லாத குழந்தை வேணுமான்னு. யார் நமக்கு அறிவானது தானே வேணுமோ, அறிவான குழந்தை வேணும்னாங்க. ஆனால் அது கொஞ்ச நாள் 16 வருடங்கள் தான் இருக்கும், அதுக்கு ஒத்துக்கிறீங்களா? சரி நாங்கள் ஒத்துக்கிறோம், ஏன்னா அறிவில்லாத வைக்கிறத விட ஒத்துக்கலான்னு அந்த இடம் சரின்னு சொல்லி வந்துடுறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, அதுக்கு மார்க்கண்டேயன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சரி வச்சாச்சு, காலங்கள் போகுது, அவன் அறிவாக இருக்கான், தாய் தகப்பன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கான். 16 வயது நெருங்குது, அவங்க அம்மாவுக்கு இரவானா தூக்கம் வரல. ஒரு நாள் மார்க்கண்டேயன் கேட்குறான், என்னம்மா அப்படின்னு. இந்த மாதிரிடா உனக்கு நாளையோட உனக்கு இதாகுது, நீ என்ன அப்போ நீ ஏன் அப்போ அவன் கேட்ட அந்த சிவன் கோயிலுக்கே ஓடுறான். அவன் வந்து அந்த பாசக்கயிறை யமன் வீச வர்றப்போ ஓடுறான். ஓடி போய் அந்த சிவன் அப்படியே இறுக பற்றிக்கிறான், கடவுளே நீ தான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு இருக்க பண்ணணும் அப்படின்னு. உடனே அந்த சிவன் வந்து அந்த பாசக்கயிறை வீசிட்டு, இனிமேல் மார்க்கண்டேயா உனக்கு என்றென்றும் 16 வயது தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் அன்றைக்கி தாய் பார்த்து அறிவில்லாத குழந்தை கேட்டிருந்தா அன்றைக்கி அறிவில்லாமல் தான் நடக்கும். இன்றைக்கி சிவன் அந்த குழந்தை அறிவாக இருந்தனால தன்னுடைய ஆயுளை பெருக்கி கொண்டான். இதே மாதிரி தான் நாமும் எப்போவுமே இறைவனிடம் வந்து எதையுமே கேட்டு தெளிவாக பெற்றோன்னா மார்க்கண்டேயன் மாதிரி அறிவும் அளவும் கிடைக்கும். இது பிடிச்சிருந்தீங்கன்னா நமக்கு ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க. மீண்டும் மீண்டும் நல்ல ஆன்மீக கதைகள் உங்கள் வாழ்வில் நல்ல இது பெறதுக்காக நான் என்னால் முடிந்த அளவு சொல்கிறேன். பாய்.